வேண்டிய அரண் எதுல உடைக்கப்படணும்னா சிந்தையில உடைக்கப்படணும். அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம வெளியே இருக்கிற கோட்டையில உடைக்கிறதுலயே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருப்போம், ரைட்டா? வெளியே இருக்கிறத உடைக்கிறத நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருப்போம். ஆனா மெயினா உடைக்க வேண்டியதை உடைக்காம நம்ம எதையோ ஒன்று உடைச்சிட்டே இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து நமக்கு என்னன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் இல்லை. அல்லேலூயா சொல்லுங்க. உங்க சந்தோஷம், உங்க இருதயத்துல சந்தோஷம் இருந்துச்சுன்னா அது எதுல தெரியுது? துக்கம் இருந்துச்சுன்னா, அழுக இருந்துச்சுன்னா, அப்புறம் வேற என்னெல்லாம் இருக்கு? எதுவா இருந்தா அதான் சொல்லிட்டேன், அகத்தின் அழகு முகத்துல தெரியுதா இல்லையா? தெரியுதா இல்லையா? ஸோ அப்படி தெரிகிறது போல இன்னைக்கு நம்முடைய இருதயத்துல, ஆமென், இருதயத்துல நம்முடைய சிந்தையில இருக்கக்கூடிய அரணை நம்ம ஃபர்ஸ்ட் உடைச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய லைஃப்ல இருக்கிற கடினமான சூழ்நிலைமைகள், தோல்விகள், அப்புறம் ஏமாற்றங்கள், வலிகள், இவைகளெல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே என்ன செஞ்சிடும்? மறைஞ்சிரும். சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக்கா மறைஞ்சிரும், மறைஞ்சிரும். நம்புறீங்களா? நம்புறீங்களா? ஸோ சிந்தையில இருக்கிற அரண் உடைக்கப்படும் பொழுது நம்மை சுற்றிலும் சூழ்ந்திருக்கிற அரண்கள் எல்லாம் உடைக்கப்படுகிறது. நம்மை சுற்றிலும் சூழ்ந்திருக்கிற சூழ்நிலைமைகள் எல்லாம் மாறுகிறது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த அரண் உடைக்கப்படும் பொழுதுதான் நமக்கு என்ன வரும்னா வேதத்தின் மேல இருக்கிற நம்பிக்கையே நமக்கு வரும். இல்லைன்னா சிந்தையில அரண்கள் இருக்கும்போது எப்பேற்பட்ட தீர்க்க தரிசியா இருந்தாலும் சரி, ஊழியக்காரரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தீர்க்க தரிசனங்கள் அப்படி சொன்னாலும் சரி, மனசு என்ன செய்யாது? ஏத்துக்கவே ஏத்துக்காது. அப்படியே உள்ள போச்சுன்னா அதை என்ன செய்யாது? நம்பாது. ஆமென், நம்பாது. அப்படியே நம்புனாலும் அதை அறிக்கை செய்ய நமக்கு என்ன செய்யாது? வாயி வராது. அப்ப உடைக்கப்பட வேண்டிய அரண்கள் எங்க இருக்குன்னா வெளியே கிடையாது, இங்க. ஆமென் சொல்லுங்க, இங்க. அது என்ன அரண்? அது என்ன அரண்? இது நடக்குமா நடக்காதா? எனக்கு இது நடக்குமா? ஆண்டவரால் இதை செய்ய முடியுமா? அது எனக்கு செய்ய முடியுமா? ஆண்டவர்லாம் எங்க செய்ய போறாரு? எனக்கெல்லாம் இது எங்க நடக்க போகுது? இந்த இந்த negative thoughts, negative thinking, negative confession, இதுதான் அரண்கள். ஆமென் சொல்லுங்க. ஆமா, எனக்கு தோல்விதான். அதாவது என்னன்னா, நான் வாங்குற சம்பளம் ஒரு 15,000 ரூபாய் தான், 20,000 ரூபாய் தான், 25,000 ரூபாய் தான், இதெல்லாம் எனக்கு பத்தாது, எனக்கு இது தானே, இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? ஸோ இப்படிப்பட்ட குறுகிய மனப்பான்மை இருக்கு பாருங்க. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. சத்தம் சத்தம் கேட்கல. குறுகிய மனப்பான்மை. ஆமென் சொல்லுங்க. இந்த குறுகிய மனப்பான்மை நம்மை விட்டு மாறுமானால் அதுதான் அரண்கள் உடைக்கப்படுவதற்கான அர்த்தம். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க. 5 அப்பம் 2 மீன் சின்னதுதான். 5000 பேருக்கு அது போதாதுதான். அது எந்த வியூல அது போதாது? மாம்சிக வியூல பிசிக்கலா அது என்ன செய்யாது, அது போதாது. ஆனால் 5 அப்பம் 2 மீனை நம்ம மாம்ச கண்ணில் பார்த்தோம் அப்படின்னா பத்தாது. அப்படி ஒரு சின்ன இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன். இங்க இருக்க நம்ம இத்தனை பேர் இருக்கோம்ல, 5 அப்பமும் 2 மீன் தான் இருக்கு. 5 புரோட்டாவும் 2 பொரிச்ச மீனும். இப்ப அப்படி வருவான். 5 புரோட்டாவும் 5 புரோட்டாவுக்கும் ஒரு பாக்கெட் சால்னா, கரெக்டா? 2 பொரிச்ச மீன் இத்தனை பேருக்கும் கொடுக்கணும்னா, இந்த உங்களுக்காய் பிக்கப்படுகிற என்னுடைய கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறது, இதை வாங்கி புசியுங்கள் என்று பிரெட்டை பிச்சு கொடுக்குற மாதிரி புரோட்டாவை கொஞ்சோண்டு பிச்சு கொடுத்துட்டு, இது உங்களுக்காக சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் ரத்தமாய் இருக்கிறது, இதை வாங்கி பானம் பண்ணுங்கள் என்று சொல்லி வாயிலே ஊத்துகிற மாதிரி சால்னாவை கொஞ்சம் வாயில சொல்லுங்க, சால்னா வாயில கொஞ்சம் ஊத்தணும். ஆமாவா இல்லையா? அப்புறம் பொரிச்ச மீனை சில பேருக்கு கண்ணில் தான் காட்டணும். இந்த பாத்துக்கமா, இதான் பொரிச்ச மீன், பாத்தியா பாத்தியா? ஆனா இது நமக்கே பத்தாதுன்னா எங்க இருக்கு 5000? 5000 வந்து எக்ஸாக்டான நம்பர்ஸ் கிடையாது. ஏறக்குறைய 5000 புருஷருக்கு இன்ட்டு. அந்த காலத்துலலாம் ஒரு மனைவிக்கெல்லாம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான், ரைட்டா? சில பேருக்கு 1 இருக்கும், சில பேருக்கு 2, சில பேருக்கு 3, ஒரு மினிமம் 2 வச்சாலும் 10 பிள்ளைங்க. ஒரு கவுண்ட் போகுது பாத்தீங்களா? ஆனா அத்தனை பேருக்கும் போதுமானதா இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் சூழலுமே எப்ப வந்துச்சுன்னா, அது தேவனுடைய கையில போகும்போது, தேவனுடைய பார்வை, தேவன் எப்படி பார்த்திருப்பாரு அதை கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? இப்போ பீட்டர் என்ன சொல்லியிருப்பாரு? பேதுரு என்ன சொல்லியிருப்பாரு? ஐயா அங்க பாருங்க ஐயா, இவ்வளவுதான் ஐயா இருக்கு. ஆனா ஆண்டவர் பார்க்கும்போது இல்ல, பீட்டர் பார்த்தது 5 அப்பமும் 2 மீனும். ஆனா ஆண்டவர் பார்த்தது அன்லிமிட்டடா பார்த்தாரு, இன்ஃபினிட்டியா பார்த்தாரு. சொல்லுங்க, இன்ஃபினிட்டி. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய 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 சிந்தையும் நம்முடைய பார்வையும் எப்படி இருக்கணும்? இன்ஃபினிட்டிவா இருக்கணும். அன்லிமிட்டடா இருக்கணுமா, இன்ஃபினிட்டிவா இருக்கணுமா? இன்ஃபினிட்டிவ்னா முடிவே கிடையாது, எண்ட்லெஸ். அது கண்டினியூஷன் ஆகி போயிட்டே இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா, அன்லிமிட்டடா தர்றவர் அல்ல, இன்ஃபினிட்டிவா தர்றவரு. கையா தட்டி, கையா தட்டி, <laughs> ஆமென்.